கன்னியாகுமரி அமமுக வேட்பாளர் தேர்வில் பாஜக தலையிட்டதாக டிடிவி தினகரன் கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மோடியுடன் இணைய விரும்பினாரா டிடிவி தினகரன்? பாஜக அமமுக இடையே ரகசிய கூட்டணி உள்ளதா? இதோ நியூஸ் 7 தமிழின் தலையங்கத்தில் விரிவாக பார்க்கலாம்.
தனது எதிரி என மக்கள் மத்தியில் சித்தரிக்கப்பட்டிருக்கும் கட்சியினருடன் ரகசியமாக பேசுவதும் அதை திடீரென பொதுவெளியில் போட்டு உடைப்பதும் தினகரனுக்கு புதிதல்ல. ஏற்கனவே இந்த பாணியில் OPSஐ அம்பலப்படுத்தியிருந்த தினகரன் இம்முறை பொன் ராதாகிருஷ்ணன் குறித்து ஒரு சர்ச்சை கருத்தை தெரிவித்துள்ளார். தான் நிற்கும் தொகுதியில் பலவீனமான வேட்பாளரை நிறுத்தச் சொல்லி பொன் ராதாகிருஷ்ணன் தூது அனுப்பினார். மேலும் நெல்லை, கன்னியாகுமரியில் இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்துவ வேட்பாளர்களை நிறுத்துமாறு தனது உதவியாளரிடம் பாஜகவின் கருப்பு முருகானந்தம் கேட்டுக்கொண்டார் என்று கூறியிருக்கிறார் டிடிவி தினகரன். டிடிவியின் இந்த கருத்து பாஜகவின் மேல் இரண்டு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றன. முதலாவது, பலவீனமான வேட்பாளரை நிறுத்த கோரி டிடிவி தினகரனுடன் நேரடியாக ரகசிய உடன்படிக்கை வைக்க முயன்றது. இரண்டாவது, சிறுபான்மை வேட்பாளரை நிறுத்த வைத்து எதிர்க்கட்சிக்கு செல்லும் ஓட்டுகளை சிதறடிக்க முயல்வது. இந்த இரண்டு புள்ளிகளையும் கெட்டியாக பிடித்துக் கொண்ட காங்கிரஸ் செயல் தலைவர் வசந்தகுமார் தோல்வி பயத்தினாலேயே நேரடியாக மோதாமல் பின்வழியாக பதவிக்கு வர முயல்கிறார் பொன் ராதாகிருஷ்ணன் என்று விமர்சித்திருக்கிறார்.
நாங்கள் எல்லா தொகுதியிலும் வெற்றி பெறுவேன் என்று சொன்ன ராதாகிருஷ்ணன் பின் வாசல் வழியாக சென்று.
இந்த இடத்தில் தனது எதிரிகளின் நம்பகத்தன்மையை தேர்தல் சமயம் பார்த்து குழைத்து விடுகிறாரா தினகரன் என்கிற சந்தேகம் எழுந்தாலும் பாஜக பேசியதை அடுத்த நாளே ஊடகத்திற்கு சொல்லாமல் தாமதமாக சொல்வதன் காரணம் என்ன என்கிற கேள்வியும் இருக்கிறது. இதற்கிடையில் தினகரன் தான் பாஜகவுடன் இணக்கமாக செல்ல முயன்றார் என்கிற பதில் குற்றச்சாட்டை வைத்திருக்கிறது பாஜக. அதிமுக, திமுக என இருபெரும் கட்சிகளுடன் கூட்டணி இல்லாமலேயே கன்னியாகுமரியில் வென்றவர் பொன் ராதாகிருஷ்ணன் எனும் போது டிடிவி தினகரனின் உதவியை அவர் நாடி இருப்பதில் எந்த அளவு உண்மை இருக்க முடியும் என்கிற ஐயம் இயல்பிலேயே எழுகிறது. அதே சமயம் தினகரன் தான் பாஜகவை அணுகினார் எனில் அதை வெளிப்படையாக சொல்லாமல் பாஜக மௌனம் காத்தது ஏன் என்கிற கேள்விக்கு பாஜகவினர் விடையளிக்க வேண்டியிருக்கிறது.